பிரச்சனை இருக்கு. ஃபெயிலா போயிருவோம், படிச்சது மறந்து போயிருது, நம்ம படிச்ச கேள்வி வராம போயிருது, இல்ல மார்க் குறைஞ்சு போயிருது, அதனோட கான்சிக்வன்ஸா அடி விழுவுது அல்லது திட்டு விழுகுது. ஆனா படிச்சுக்கிட்டு போனா அந்த பயத்துக்கு தேவையில்லை. இது யாருக்கு யார் சொன்னா? நீங்க தானே சொன்னீங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு முறை பயம் வர்றப்ப அந்த பயத்தை வந்து நம்ம எதிர்கொள்ளணும். ஏன் அந்த பயத்தை எதிர்கொள்ளணும் நம்ம சொல்லணும்னா, இந்த பயம் வந்து எல்லாருக்கும் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போறோம், ஒரு எக்ஸாமுக்கு போறோம், இல்லை யாராவது ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு வராங்க, இல்லை என்ன மாதிரி யாராவது வராங்க, அப்ப பேசலாம்னு நம்ம நினைக்கிறப்ப என்ன ஆகுது? நமக்கு பதட்டமாயிருந்தா கொஞ்சம் அந்த பதட்டத்தை வந்து பயம்தான் ஏற்படுத்துது. அப்போ ஒவ்வொரு முறை நம்ம பயம் வர்றப்ப அந்த பயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அந்த பயம் வந்து உடனே போகாது. நம்ம சொல்றது ஈஸி, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பயம் மாறும். அந்த பயம் எல்லாம் பேச போறோம் நான் திருச்சியில. ஆனா ஒவ்வொரு முறையும் நம்ம பேச போறப்ப அது ஸ்கூலா இருந்தாலும் சரி, இல்ல காலேஜா இருந்தாலும் சரி, சபையில எந்திரிச்சு பேசுறதுக்கான தயக்கம் வந்து நம்ம எல்லாருக்கும் தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது வந்து நம்ம மாத்திக்க கூடியதுதான். ஏன்னா நம்ம சபை கலைஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? தைரியமாயிருமா? ஸோ அந்த தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்ம ஒரு கிராமப்புற பள்ளிகளில் சாதாரணமாக ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஏராளமான ஒரு டேலண்ட் இருக்குது. இப்போ சார் சொன்னார், நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரீதியில் அதை ஹெச்எம் தான் கேட்டு வாங்கியிருக்காரு. அதுக்காக அவருக்கும் நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வேணும் அப்படின்னு கேட்டு பெறுவதற்கான ஆசிரியர்கள் ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட் போர்டு வந்து உங்களுக்கு அநேகமாக ஒரு இருபது நாள்ல வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆல்ரெடி அங்கே இல்லையா பசங்க வீட்டில் நம்ம எழுதணும்னா அந்த சென்டென்ஸ் தப்பா இருந்தாலோ கிராமட்டிக்கலாவோ இல்லை வேர்டு அலைன்மெண்ட்லயோ தப்பு இருந்தா அதை வந்து தானாவே வந்து அதை கூகுள் திருத்துது. ஸோ இன்னைக்கு அவ்வளோ பெரிய வசதிகள் இருக்கு. ஆனா அந்த வசதிகள் வந்து இன்னைக்கு கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. கிராம சில நான் நிறைய இடங்களை பாருங்க, சில பிரைவேட் ஸ்கூல்லையே கூட கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி ஸ்மார்ட் டிவி மாதிரி நவீனமான வசதிகள் இல்லை. நீங்க வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க எவ்வளவு பேர் வட மாநிலங்களுக்கு போயிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்க பெரிய பசங்களான கால் கல்லூரி எல்லாம் போறப்ப பாக்குறதுக்கு வாய்ப்பு வரலாம். இங்க வராம சின்ன பசங்க வரக்கூடிய சூழல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பசங்க என்ன பேசி முடிச்சா கேட்பாங்க நிறைய ஊர்ல, அக்கா எங்களுக்கு லேப்டாப் அஞ்சு வருஷமா வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் அதை அந்த இருபத்தி ஆறாம் தேதி போய் முதலமைச்சரை பார்க்கலான்னு இருக்கேன், நான் அதை சொல்றேன். அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணுங்கிறதுனால தான் நம்ம அதை செய்யறோம். எங்களை மாதிரி அரசியல் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, நம்ம